முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்கின்றனர். கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் கோவில் முன்புள்ள கடற்கரையில் புனித நீராடி நாழி கிணற்றில் குளித்துவிட்டு முருகனை தரிசனம் செய்து வருகிறார்கள். கடந்த சில மாதங்களாக கோவில் முன்புள்ள கடற்கரையில் ஏற்பட்டுள்ள கடல் அரிப்பு மற்றும் கடல் உள்வாங்குதல் காரணமாக ஏராளமான சேதமடைந்த சாமி சிலைகள், கல்வெட்டுகள் உள்ளிட்டவை கரை ஒதுங்கி வருகின்றன. குறிப்பாக முருகன், விநாயகர், பைரவர், நந்தி, கருப்பசாமி உட்பட 20க்கும் மேற்பட்ட சிலைகள் கடலில் இருந்து எடுக்கப்பட்டு கடற்கரையோரம் உள்ள மூவர் சமாதி பகுதியில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் திருச்செந்தூர் கடற்கரையில் தற்போது கால பைரவரின் சிலை ஒன்று கரை ஒதுங்கியுள்ளது. இந்த சிலையில் உடல் முழுமையாக இல்லை. ஆனால் அந்த சிலையில் கால பைரவரின் வாகனமான நாயின் உருவம் முழுவதுமாக இருக்கிறது. அதன் அருகே 2 கால்கள் மட்டும் தெரியும் வண்ணம் 2 அடி உயரத்தில் இருக்கும் சிலை கடலை நோக்கி கம்பீரமாக நிற்கிறது. கோவிலுக்கு வருகை தந்து கடலில் நீராடும் பக்தர்களின் பாதுகாவலாக இருப்பதற்கு பைரவர் தனது வாகனத்தை அனுப்பி வைத்துள்ளதாக நம்பிக்கை தெரிவிக்கின்றனர் ஆன்மீக பக்தர்கள். சமீப காலமாக கடலில் இருந்து வெளிப்படும் சிலைகள் கவனம் பெற்று வரும் நிலையில் அவற்றுக்கு பூ போட்டு விளக்கேற்றி பக்தர்கள் வழிபட்டு வருகின்றனர்.